வணக்கம் Jaya TV viewers. இன்னைக்கு கைமணம் எபிசோட்ல சூப்பரான ரெசிபி பார்க்க போறோம். அதுவும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஈவினிங் சுச்சுவேஷன்ல அட்டகாசமான ஃபில்டர் காஃபி, அசத்தலான ஒரு டிஷ் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபில்டர் காஃபியை முடிச்சுட்டு நம்ம என்ன டிஷ் என்ன டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்றேன். அடடடடா, இந்த ஈவினிங் நேரத்துல அட்டகாசமான காஃபி குடிக்கிற சுகமே சுகம்தான். ஷோ ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இந்த பொண்ணை வேற காணோம், எங்க போயிட்டாங்கன்னு தெரியல. பட் நல்லதுதான், இவங்க இல்லாமல ஒரு ஃப்ரீயா சமைக்கிறதுக்கான ஒரு டைமும் கிடைக்குதுல்ல. நைஸா அவங்க வர்றதுக்குள்ளே சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம்.
செஃப் செஃப் என்னை விட்டுட்டு ஷோ பண்றதே தப்பு. இதுல காஃபி வேற குடிக்கிறீங்களா?
சாரி, நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஸோ பட் இருந்தாலும் விடாத கருப்பு அந்த மாதிரி இந்த ஷோவுக்கு பொறுப்பா வந்து இருக்கிறாங்க.
கருப்பு. எஸ்,
வேற ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள இன்னைக்கு என்ன டிஷ் செய்யறோம்னு தெரியுமா? தெரியுமா?
தெரியும்.
எங்க எங்க பார்த்து சொல்லுங்க.
மீன்.
You mean என்ன மீன்?
ஃபிஷ்.
அதான் என்ன டிஷ்ஷு?
Fish dish.
போம்மா. சரி,
பக்கத்துல முட்டை இருக்கு. அப்ப மீன் முட்டை குழம்பா?
பயப்படாத, பயப்படாத, பயப்படாத.
மீன் முட்டை குழம்பு. ஆ, வேற வேற பயங்கரமா தான் யோசிக்க தோணுது.
அதுதான் செஃப் பக்கத்து பக்கத்துல வச்சிருக்கீங்க.
இந்த ஸ்கூல்ல முட்டை முட்டையா வாங்கினா இப்படிதான் முட்டை முட்டையா யோசிக்க தோணும், தெரியுதா? நோ. ஸோ I think நம்ம ஃபிஷ்ஷை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்பு வைக்க போகிறோம். அந்த மீன் குழம்புல நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி ஒரு அட்டகாசமான மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஓகேவா?
மீனை வச்சு மீன் குழம்பு தான் வைக்க முடியும். கோழி குழம்பா வைக்க முடியும்?
இந்த பொண்ணுங்களே இப்படிதான்.
மீன் குழம்பு மட்டும்தான் மீனை வச்சு பண்ண முடியுமா? எவ்வளோ டிஷ் பண்ணலாம் தெரியுமா? பொளிச்சதுன்னு ஒரு டிஷ் பண்ணலாம், வறுவல் பண்ணலாம், பொடி மாஸ் பண்ணலாம், ஏன் அதை வச்சு ஒரு புட்டு கூட பண்ணலாம்.
ஓகே
சும்மா மீனை பார்த்தோன்னே குழம்பு குழம்புன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ஓகே.
ஸோ நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டிஷ் என்னன்னா மீன் கட்டி குழம்பு. ஓகேவா? மீன் குழம்பு நார்மலாக வந்து நம்ம சாத்துல போட்டு சாப்பிட பார்த்து ரொம்ப தண்ணியா இருக்கே, நல்லா ஒரு மட்டன் குழம்பு மாதிரி சிக்கன் குழம்பு மாதிரி நல்லா திக்கா இல்லையேன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதை எப்படி பண்றது? ரொம்ப திக்கா ஒரு மீன் குழம்பு, அதுவும் மீனோட தலையை மட்டுமே வச்சு பண்ண போறோம். அது கூட ஆப்டா போற மாதிரி ஒரு மீன் முட்டை பொடி மாஸ். இதுவுமே மீ பொடி மாசுக்கு என்ன பண்ண போறோம், ஜஸ்ட் gravy மட்டும் எடுத்துட்டு அது கூட முட்டையை கலந்து அது ஒரு மேஜிக் பண்ண போறோம். ஸோ முதல்ல மீன் குழம்பு திக்கா செய்யறதுக்கு என்ன சீக்ரெட், என்ன சேர்க்க போறோம், எப்படி செய்ய போறோம், இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
செஃப் ஒரு டவுட்டு, மீனுக்கு எங்க கட்டி?
ம்
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான்.
சரி, இவ்வளோ பேச்சு பேசுறல்லம்மா, நான் இப்போ ஒரு விஷயத்த கொடுப்பேன், அதை அப்படியே வதக்கி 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 நல்லா குக் ஆகி சூப்பராக ரெடியாக இருக்கும்.
சொல்லுங்க செஃப். ஓகே.
கரெக்டாக வதக்குறியான்னு நான் பார்ப்பேன், புரியுதா?
அப்ப இன்னைக்கு என்னோட சமையல் தானா?
வாயடைச்சு போயிட்டீங்க என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து.
ஐயோ அப்படிலாம் இல்லை, எல்லாம் சொல்றதெல்லாம் நான் தான் கைக்கு பதிலாக அங்கே கையா இருந்து இப்படி அப்படி அப்படி அப்படியே பண்ணணும், அவ்வளோதான்.
சொல்லுங்க. அப்படி செஃப் இப்ப வந்து என் வீட்ல எல்லாம் என்ன பாராட்டுறாங்க.
ஆ ஏன் பாராட்டுறாங்க?
ஏன்னா கிச்சன்ல போய் அடுப்பே பத்த வைக்க தெரியாது எனக்கு.
ம்
ஆனா இவரோட ட்ரைனிங்ல மிதமான சூட்ல தண்ணி கொதிக்க வச்சு எப்படி குடிக்கிறதுன்னு கத்துக்கிட்டேன்.
விடுமா, இதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அவரோட கிளாஸ்ல அவருக்கே நம்பிக்கை இல்ல. ஸ்டூடெண்ட்டை திட்டுறது.
ஒரு அஞ்சு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க.
அஞ்சு கரண்டி இப்படி இருக்காது, இத்தனோண்டு தான் கரண்டி.
ஆ
ஓட்டுவா?
ம்
ஒன்று ரெண்டு ஸ்டைல்
ம் no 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 ஆ
மூணு மலைச்சாறு ஆ நாலு ஆ அஞ்சு.
ஓ, இந்த டிஷ்ஷு வந்து அந்த சைடு நல்லா வருமான்ற நம்பிக்கையே எனக்கு போச்சு.
நீங்க எப்ப பார்த்தாலும் டிஷ்ஷை மறந்துட்டா என் மேல பழிய போட்டுறீங்க.
இல்லைம்மா, நீ எண்ணெய் ஊற்றுன ஸ்டைல்லே எனக்கு பயம் வந்துச்சுமா. ஸோ நான் இந்த சைடு வச்சு இந்த டிஷ்ஷை காப்பாற்றிக்கிறேன் முதல்ல.
ஓகே.
சில தேவையானதெல்லாம் போட்டு நான் வதக்கி அதுக்கப்புறம் இங்கே தருவேனா, அது குக் ஆகிறது மட்டும் நீங்கள் பார்ப்பீங்களாம். ஓகே, ஸோ இப்போ எண்ணெய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பூண்டு ஆல்ரெடி நம்ம உரிச்சு வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம். ஸோ எந்த அளவுக்கு பூண்டு சேர்க்குறோமோ அதுக்கு ரெண்டு மடங்கு சின்ன வெங்காயம் சேர்க்கணும்.
ஆல்ரெடி உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் அதை மறந்துட்டீங்க சொல்றதுக்கு.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லா விதமான ட்ரைனிங்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
செஃப் உங்க மேல எந்த ஒரு பிழையும் வராம நான் பாத்துக்கிறேன் செஃப்.
ஸோ இது வந்து நம்ம ஸ்லோ ஹீட்டில் வச்சு நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது ப்ராப்பராக குக் ஆகி மஞ்சு வர பார்த்து அதுக்கப்புறம் நம்ம அதை ஆற வச்சுட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த காஞ்ச மிளகாவை ஆட் பண்ண போகிறோம்.
மிளகா ஏன் காஞ்சிருக்கு?
One two three four five six.
ஏங்க அசிங்கப்படுத்துறாங்க.
ஆ இப்போ ஏதோ சொன்னீங்களே சொன்னீங்க ஏதோ சொன்னீங்களே, சாரி சொல்லுங்கள்.
காசு கட்டி வரேன் அசிங்கப்படுத்துறாரு செஃப். எதுக்கு செஃப் காஞ்ச மிளகா போட்டீங்க? அது பச்சையா இருக்கப்பே போட வேண்டியதானே?
ஓகே ஓகே
காஞ்ச மிளகா காரம் அதிகமா, பச்சை மிளகா காரம் அதிகமா?
ம் ம் இந்தாம்மா
நல்ல ஐடியா.
கொஞ்சம் செக் பண்ணிட்டு சொல்லுங்கள்.
இவர்கிட்ட கிளாஸ்ல சேர்ந்ததே அதிகம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஒரு ஸ்டூடெண்ட் இப்படிதான் தண்டிப்பீங்களா செஃப்?
ஹலோ, கேட்டீங்க ரெண்டு மிளகா தான் கொடுத்துருக்கல உங்ககிட்ட, சாப்பிடுங்க.
நான் ஸ்மெல் பண்ணி சொல்லுவேன்.
அப்படியா?
ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி தான்.
அந்த மிளகா அப்படி வச்சிருமா.
சரி, இது நான் இப்போ இந்த ரேஞ்சுக்கு மாத்துறேன். நீங்கள் அதை ஸ்லோவாக குக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேவா?
அதுக்கு அந்த அரிசி மூட்டை இங்கேயே இருந்திருக்கலாம். ஏன் செஃப் அங்க எடுத்துன்னு போனீங்க?
ഇയാള് ഏതെങ്കിലും കുഴപ്പം ചെയ്യും.
ஏன்னா மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா, அதனால.
ம்.
சரி, ஒரு நாலு தக்காளி போட்டு தரேன். ஒரு பழுத்த தக்காளி ஒரு நாலு தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளி எடுமா போதும். சின்னதாக பழுத்ததா நல்ல பழமாக நாட்டு தக்காளியாக நல்லதா பார்த்து ரெண்டு எடுங்க.
நீங்க தக்காளிய சொல்ற மாரி இல்ல செஃப்.
ம்,
செஃப் குட்டி இல்ல, பெருசு தான் ரெண்டு இருக்கு. பழுத்துருச்சு.
பழுத்துச்சா?
ஃப்ரூட் ஆயிடுச்சு.
தக்காளியே ஃப்ரூட்டு தாம்மா. என்ன பிடிச்சிச்சு
இல்ல செஃப், தக்காளி வெஜிடபிள்.
அப்படியா? யார் சொன்னா?
இவருக்கு வெஜிடபிளா ஃப்ரூட்டான்னு தெரியல. இவர்ட்ட நான் கிளாஸ் கத்துக்கிறேன். நம்ம இப்ப எடிபிளா சாப்பிட்டோம்னா, அத வந்து நம்ம ஃப்ரூட்டுன்னு சொல்லலாம். பட் நம்ம வதக்குறோம்ல, ஸோ அது கண்டிப்பா வெஜிடபிள் தான்.
இந்த கத்திக்கு சீக்கிரம் வேலை வரும்னு நினைக்கிறேன். சரி,
உங்களால என்னோட புகழ்ச்சிய தடுக்க முடியாது.
இப்போ தேவையான தக்காளி சேர்த்துக்கலாம்.
செஃப் நம்ம
நாம் தேவையான எல்லா விஷயத்தையும் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் அரைக்க போகிறது. ஸோ
வாங்க நம்ப நீங்களே சேர்ந்து போடுவோம்.
என்னது?
நாம்பன்னு சொன்னீங்களே சேர்ந்து போடலாம் உப்பு.
ஓ, இது ரொம்ப தப்புமா?
பார்த்தீங்களா செஃப்? என்னோட இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கடுப்பா இருக்கு.
இல்லை, ஆர்வம்லாம் கரெக்டு தான். இப்போ ஆல்மோஸ்ட் இது வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இந்த ரேஞ்சுக்கு எடுத்து வச்சிடறேன். நீங்கள் மீதி அப்படியே ஸ்லோவாக அதை குக் பண்ணி வதக்கி வைக்கிறீங்க. ஓகேவா?
Okay chef. பார்த்து செஃப்.
நீங்கள் எடுத்து எடுத்து பார்க்காதீங்க. நீங்கள் வேணால் அதை எடுத்து பார்த்தாலும் தெரியும். சூடு பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செஃப் எனக்கு கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கு.
ஆஹா.
சரி, யார் அந்த நல்லவர் வல்லவர்?
உங்க சொந்தக்கார பையன்தான்.
ஐயோ,
நம்ம ஷோ பார்த்து சார் வீட்ல இருந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமா செஃப்.
என்ன,
அவங்க தேடி புடிச்சாலும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்காது அப்படின்னு.
கண்டிப்பாக கிடைக்காதுதான்.
ம்.
என்ன?
இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நீ எதிர்பார்க்கறல்ல?
சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து இதில் வதக்கிட்டு இருக்கோம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான இன்னொரு விஷயத்த நான் இதில் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்க போகிறேன். ஸ்லோவாக குக் பண்ண போகிறோம். ஓகேவா?
ஓகே.
ஸோ இப்போ நான் இதுக்கு தேவையான ஆனியனை சாப் பண்ணிக்கிறேன்.
அப்ப இதெல்லாம் மீன் குழம்புக்கு இல்லையா?
அதுவும் மீன் குழம்புக்கு அது பேஸ்ட்டாக அரைச்சி திக்காகணும் இல்லையா குழம்பு, அதுக்காக அது. இப்போ பேசிக் மீன் குழம்புக்கு இது ஓகேவா? அது மட்டும் அடி பிடிச்சது மகளே, அவ்வளோதான்.
புடிக்காது, புடிக்காது, புடிக்காது.
நீ நோண்டி நிக்கிறியா?
நான் நோண்டின்னு இருக்கிறேன் கீழ. புடிக்காது, புடிக்காது, புடிக்காது.
வதக்கி நிற்கிறேன் சொல்லு.
வதக்கிடு.
நீ நோண்டி குழி நோண்டி என்ன பொச்சிருவோமா சத்தியமா?
ஏன்பா உனக்கு இந்த கெட்ட பழக்கமெல்லாம்?
புடிக்காது, புடிக்காது செஃப்.
உனக்கும் பொண்ணு வீட்லயும் மாப்பிள்ளையில வரவங்க யாருமே உனக்கும் பிடிக்காது பாரு.
புடிக்காது. இப்ப இந்த மீன் குழம்ப சாப்பிட்டு யாரோட கை பக்குவம்னு கேட்க போறாங்க.
ம்,
அப்ப உங்க மூஞ்சி எங்க வச்சுப்பீங்கன்னு நான் பாக்குறேன்.
இப்போ நீ பண்றது பேர் கைப்பக்குவம்.
எஸ்.
ம், ஸோ இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம இதில் வடகத்தை ஆட் பண்ண போகிறோம். வடகம் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். வடகத்தை இதில் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் விஷயங்கள் எல்லாமே பண்ண போகிறோம். அதில் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம் இல்லையா?
ம்.
இப்போ இதில் பச்சை மிளகா போட போகிறோம். ஏன்னா ஃப்ரெஷ் டு ஃப்ரெஷ் ரெடி பண்ணுறோம், ரைட்டா?
இவ்ளோ மொளகா போட்டா காரம் அடிக்காது?
காரம் அடிக்காதா?
காரமா இருக்காது?
அது கரெக்டாக பார்த்து போடணும், அப்போ தான் உங்களுக்கு லெவலாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான இரண்டு பச்சை மிளகாய்
இந்தாங்க செஃப்.
கழுவி இருக்கா?
ம்.
கருவேப்பிலையை போட்டுட்டு ஆ என்ன
ஐயோ செஃப்! என்ன அப்படியே மொளகா போட்டுட்டு இருக்கீங்க? கட்டிங் பண்ண வேணாமா?
அப்படியே போட்டேன்னா கட்டிங் பண்ண வேணாமா? நீ எதையும் ஒழுங்கா கேட்க மாட்டியாமா?
கட் பண்ணி தான் நான் பார்த்த ஷோலலாம் போடுவாங்க.
கட்டிங் பண்ணி வேண்டிய என்ன ஹேர் கட்டுறா நீ? பார்பர் ஷாப்ல இருக்கிற.
நம்ம பார்த்த ஷோலலாம் கட் பண்ணி தான் போடுவாங்க. இவர் அப்படியே போடுறாரே.
முழு மிளகாயா போட பார்த்து என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய காரம் இறங்கும், இந்த விதெல்லாம் இறங்கி டிஸ்டர்பன்ஸ்லாம் எதுவுமே பண்ணாது.
ஆ.
ஃபுல்லாக அப்படியே அதில் இருக்கக்கூடிய காரம் மட்டும் இறங்கி சாப்பிட வர பார்த்து அந்த மிளகா வந்தாலும் அழகாக எடுத்து வச்சுட்டு டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் சாப்பிட்லாம். புரியுதா?
பார்த்தீங்களா எங்க தலைவன? மொளகா வந்தாலும் அழகா எடுத்து வச்சு சாப்பிடலாம்.
பாரா
செஃப், நீங்க பேசாம ஒரு ஆக்டர் ஆயிடலாம் செஃப்.
ஆக்டரா?
ஆமா செஃப்.
அதானே பண்ணினுக்கிறேன் இப்போ முன்னாடி நடிச்சு நிற்கிறேனே. ஏய்,
மூடி சரியில்ல. நம்ம மேல தப்பு இல்ல.
அதை எடுத்து அப்படி வைமா கொஞ்சம். நம்ம மேல தப்பு இல்லையா? ஒரு தண்ணி ஊத்த துப்பு இல்லை, நம்ம மேல தப்பு இல்லை.
நீங்க பிளான் பண்ணி என்ன வெளிய அனுப்புனீங்களா? அதுக்கு கடவுளா குடுத்த தண்டனை.
சரி, இதை போய் அரைச்சின்னு வந்துருமா, போயிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சின்னு போ. என்ன
ஆற வச்சுட்டு இருக்கேன் செஃப்.
யாரா அவன்?
நல்லது.
அப்படியே தொட்டா என் கை புண்ணாயிடாது?
அந்த துணியை எடுத்து இதை எடுத்துட்டு போய் வெளியில வச்சு அரைச்சி எடுத்துருவாமா அம்மியில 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 புரியுதா?
பர்ஃபார்மன்ஸே பண்ண விட மாட்டேங்கிறாரு.
அம்மியில நங்கு நங்கு நங்குன்னு அரைச்சி எடுத்து வரணும். போங்க சீக்கிரம். ஃபைவ் மினிட்ஸ்லாம் கிடையாது, only two minutes. Make it fast. நல்லா வதங்கிட்டு இருக்க பார்த்து கொஞ்சமாக நம்ம இதில் வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தக்காளியை கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய சாப் பண்ணி வச்சுருந்த தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான குழம்புத்தூள், மிளகாய்த்தூள், இவ்வளோதான். வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ண பார்த்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணால் போதும்.
ஸோ இது நல்லா குக் ஆன உடனே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணுறதுக்கு மசாலா கொடுத்துருந்தோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பேஸ்ட் இதில் போட்டு நல்லா நம்ம இன்னும் கொஞ்சம் குக் பண்ணிக்கலாம்.
நீங்க இருந்தாலும் ரொம்ப மோசம் செஃப்.
என்னாச்சு?
எங்க மம்மியே என்ன அம்மியில கை வைக்க விட்டதில்ல.
ஓ மம்மி அம்மி ரைமிங்கா?
நீங்க என்ன டார்ச்சர் பண்ணிட்டீங்க. எஸ். செஃப் என்ன தக்காளி தொக்கு அதுக்குள்ள ரெடியா?
தக்காளி தொக்கா?
ம்.
என்னங்க எல்லா முட்டையும் ஆ அழகா உடச்சி இதில் பத்தாது, பெரிய பவுல் எடுத்து
எல்லா முட்டையும் உடைச்சிடவா? அப்படியே இப்படி நசுக்கிறவா? நசுக்கு நசுக்குன்னு நசுக்கிறவா? நான் வந்து கேப்டன் ஆஃப் நசுக்கிறவா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா.
செஃப்பு சொல்லுங்க.
ஆ உடமா ஒரு முட்டையை உடைக்கிறதுக்கு இன்னமா அரை மணி நேரம் உனக்கு. இப்படி வச்சியா இப்படி தட்டு தட்டுனா உடைய போகுது, உடஞ்சதுன்னா அழகாக நீ கிராக் பண்ணி எடுக்க வேண்டியதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு வே ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகினுக்கிற? புரியுதா? என்ன புரிஞ்சுது?
டிச்சுக்கு டிச்சுக்கு டிச்சுக்கு. ஓகே.
உட
இப்போ எப்படி உடைக்கிறேன்னு பாருங்க.
நாம் ரெடி பண்ண பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஏய் வழுக்கிட்டப்பா.
ஸோ நாம் இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக உப்பு, இதை போட்டு நல்லா வதக்கணும். கடைசியாக தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டோம். அதை பேஸ்ட்டாக இங்கே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். இதை பாதி தான் யூஸ் பண்ண போகிறோம், மீதி பாதி முட்டைக்கு எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு குழம்புக்கு இந்த திக்கனிங் ஏஜென்ட்டே இவன் தான். அப்படியே குழம்பு திக்காக வரணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த திக்கான விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ண போகிறதும் இவன் தான். ப்ளஸ் அம்மியில் அரைச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்குமே, அதையும் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இவனை இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணுவோம்.
செஃப்
ஸோ இந்த குழம்புக்கு தேவையான புளி கரைசல் வேணும்னா நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி கொடுங்க.
உங்களால் ஒரு வேலை கூட என் நான் இல்லாமல் செய்ய முடியல பார்த்தீங்களா?
அந்த இடத்த அடைச்சி ஒரு பீரோ மாதிரி நின்றுட்டு போக முடியாமல் ஆக்கிவிட்டு அப்புறம் இல்லாமல் செய்ய முடியல, நொல்லாமல் செய்ய முடியலன்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான மீனை அழகாக நம்ம ஆட் பண்ணுறோம். வெறும் மீன் தலை, ஏன்னா தலை தான் மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கட்டி மீன் குழம்புக்கு மறந்துட்டீங்க பார்த்தீங்களா?
ஸோ ரெண்டு மூணு டைப் ஆஃப் மீனை உள்ளே இறக்குறோம். ஓகேவா?
இவ்வளோ மீனோட தலை இங்கே இருக்கு, வால்லாம் எங்க?
அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இவ்வளோ பெரிய வாழா நீங்கள் வந்து நிற்கிறீங்களே.
எப்படியும் வெட்டிட்டாரு. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டா ஆத்மாவை சாந்தி அடையும்ல. பாடி ஒன்று தலை ஒன்று போட்டா.
ஒரு கருப்பு கலர் சட்டி ஒன்று கொடுத்தனேங்க. Bring that, I'll tell you.
போயிட்டு வந்துடுறேன்.
ம் நான் அதுக்குள்ளே மீன் குழம்பு முடிச்சிடுறேன்.
செஃப் இந்தாங்க நீங்க கேட்ட கருப்பு சட்டி தேடி எடுத்துன்னு வந்துட்டேன்.
ம்
என்ன செஃப் வத்த குழம்பு செஞ்சுட்டு இருக்கீங்க?
வத்த குழம்புனா?
வத்த குழம்பு, காரக்குழம்பு,
ஓ, நான் என்ன சொன்னேன்?
கட்டி குழம்பு,
நீ நார்மலாக பேசவே மாட்டியம்மா, சொல்லு.
கட்டி குழம்பு.
I like you.
முட்டை பொடி மாஸ், மீன் முட்டை பொடி மாஸ் சொன்னல, அதுக்கு வெங்காயத்தையும் தக்காளியும் நம்ம தனியாக ஆ
எஸ். Cutting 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 எப்போ சொல்லி தருவீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
அது இப்போலாம் மிஷின் வந்துச்சுமா நிறைய, அதில் போட்டு கட் பண்ணிக்கோமா. நீ நீலாம் கட் பண்ணி கற்றுக்கிட்டு சமைச்சி.
எப்படி ஏமாத்துறாரு பாருங்க, அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு கட்டிங் வெளியே கற்றுக்கிறது தான்.
ஏய், அஞ்சாயிரம் ரூபா நீ கொடுத்த, எங்கே காட்டு, ப்ரூஃப் காட்டு, ரிசீது கொடுத்த நான் உனக்கு.
கொடுப்பாங்க செஃப், கற்றுக்கிட்டு தான் கொடுப்பாங்க.
என்னது கற்றுக்கிட்டு தான் கொடுப்ப நீ.
நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னா கற்றுக் கொடுக்காம
ஓ ஓகே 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 ஓகே, அப்படி
என் வேலையை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா.
இல்லாட்டி ஆமாம், நீ என்ன பண்ணு, இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது, புரியுதா?
ஆ சொல்லுங்க.
ஸோ இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், புதுசாக போடுறதெல்லாம்.
ஓகே.
பழசை நீ பார்த்துக்கிற, புரியுதா? சட்டி தூக்கி எடுத்து, ஆமாம் சட்டி தூக்கி நான் என்ன பண்ண போகிறேன், இப்படி வச்சிடுறேன்.
கூ கூட்டி குப்பை அள்ளி போட்டுறவா? ஓகே.
இந்த குழம்பு கொதி மட்டும்தானே வரணும், அவனை நீ வச்சுக்கோ, ஓகேவா?
எஸ்.
புதுசாக பண்ணுறவன நான் வச்சுக்கிறேன்.
இவனை கிண்டிகிட்டே இருக்கணுமா அடி பிடிக்காம?
ஹாய், எதுவுமே பண்ணாமல் இருக்கணும், அதுக்கு தான் உன்கிட்ட வச்சுக்கிறேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு கடுகு போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை எடுத்து உருவி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆனியனை போடணும்.
செஃப் ஒரு நாலு பேர் வராங்கன்னு கட்டி மீன் குழம்பு வச்சுட்டீங்க.
ம் ம்
திடீர்னு ஒரு எட்டு பேரா வந்துட்டாங்க.
ம்
அப்ப என்ன மீன் குழம்பு வைப்பீங்க?
தண்ணி மீன் குழம்பு. ம்
தண்ணி மீன் குழம்பா?
ஆமாம், அதில் தண்ணி ஊற்றினா தண்ணி மீன் குழம்பு.
அது அடுத்த எபிசோடுக்கு வச்சிருக்கலாம். ஏன் இப்படி வந்து வேஸ்ட் பண்ணிட்டீங்க? ச்சே
நீ எல்லாம் இப்படி கேள்வி கேட்க பார்த்தா நான்லாம் இப்படி பதில் சொல்லக்கூடாதாம்மா?
செஃப், அப்புறம் கிண்டிடுவேன் செஃப் குழம்ப.
ஏய், no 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 no,
ஒழுங்கா நடந்துக்கோங்க. என்கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து தான் இந்த குழம்பு இன்னைக்கு.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கு நான் கனவா கண்டேன்.
இருங்கப்பா, காதுல மாட்டல.
இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் போட வேண்டிய மேஜிக் பேஸ்ட்.
செஃப் இது நல்லா வெந்துருச்சு மீன் குழம்பு.
ம் ஆஃப் பண்ணுங்க. ஸோ அந்த மீன் குழம்பு அங்கே ஆஃப் பண்ணியாச்சா? அது அங்கே ரெடி ஆகிட்டே இருக்கா?
இப்போ தான் நம்ம மேஜிக் ஜேர்னியை பண்ண போகிறோம். அல்லேக்கா ஒரு ஆறு டீஸ்பூன் மீன் குழம்பு இல்லை ஒரு எட்டு டீஸ்பூன் மீன் குழம்பு எடுத்து அந்த முட்டையில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அதை அப்படியே பீட் பண்ணி எனக்கு தருவீங்களாம். ஓகே, பீட் பண்ணுறதுனா என்னன்னு தெரியுமா? என்னது? ஆ, very good. அதுக்கு பேர் தான் பீட் பண்ணுறது. ஓகேவா? Do it first.
ஒன்று
நிறையவே போடுங்க. இப்படி போட்டிங்கன்னா பத்து கூட போடுங்க.
பத்தா ரெண்டு மூணு நாலு.
ம்
செஃப், இதுக்கு முட்டையே குழம்புல உடச்சி ஊற்றிருக்கலாம் செஃப்.
நான் சொன்னங்க, இவன் கேட்க மாட்டேன்ட்டான்.
செஃப், உங்களுக்காக பதினோரு ஸ்பூனே ஊற்றிட்டேன்.
ம்
நல்ல டேஸ்ட்டு.
சரிம்மா, அதில் உப்பு போட்டு பீட் பண்ணுமா.
குழம்புலேயே ஆல்ரெடி உப்பு இருக்குமே. ஆ செஃப், வடையில் பண்ண மாதிரி பண்ணிடாதீங்க
ஆமாம், குழம்புல உப்பு இருக்கும், எக்கில் உப்பு இருக்காதுல்ல, அதுக்கு எக்குக்கு தேவையான உப்பு. ஏம்மா நீ வேற அதை வேற ஞாபகப்படுத்திட்ட, நெஞ்சமெல்லாம் ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி. ஆ, பீட் பண்ணுங்க கட்ட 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 கடன்னு. நாம் இதில் தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். ஓகேவா?
செஃப். எனக்கு ஒரு டவுட்டு செஃப்.
ம்
தக்காளியிலையும் புளி இருக்கு, புளியிலையும் புளிப்பு இருக்கு.
தக்காளியில் யார் சொன்னா புளி இருக்குன்னு?
ஆமாம் செஃப், தக்காளி போட்டால் புளிக்கும்ல?
தக்காளியில் புளிப்பு தன்மை இருக்குது.
ஆமாம்.
ஓகேவா? அது புளி இல்லை.
அப்போ இவ்வளோ புளி போட்டிருக்கீங்களே, ரொம்ப புளிக்காது?
அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி போடுறவங்க பேர் தான் ஷெஃப்பு. புரியுதா? அங்கே ஒரு ஸ்பூன் கொடுமா,
கையிலே போட்டுருங்க. கை மணம்.
நல்லா இருக்க. ம்.
என் கை ஈரமாக இருக்கு.
நான் போடவா?
சரி,
விடுங்க, நான் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்க செஃப்.
நான்லாம் நைஃப்பில் போடுவேன்.
இப்படி பொசஸ் ஆகுறாரு, நான் எங்கே முன்னேறி வந்துடுவேன்னு.
கொஞ்சமாக குழம்புத்தூள் and very little chilli powder. Simple and easy. Almost end வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இங்கே நல்லா அடித்து வச்சிருக்க முட்டையை இதில் ஆட் பண்ண போகிறோம்.
மலைச்சாரல் மாதிரி தூவிட்டீங்களே
இப்போ நல்லா முட்டை பொடி மாசுக்கு ஃபிஷ்ஷோட ஃப்ளேவருக்காக நம்ம எப்படி ஒரு கலக்கிலாம் செய்கிறாங்களோ ஃபிஷ்ஷில் அப்படி செஞ்சால் பிடிக்காது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஆல்ரெடி டூ எக்கியாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி பொடி மாஸ், அதுவும் மீன் குழம்புலாம் சேர்க்க பார்த்து இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். சேம் மசாலா அதில் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோன்றதுனால அது உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. ஸோ இப்போ இந்த பொடி மாஸ் ஆல்மோஸ்ட் ரெடின்னு சொல்லலாம்.
செஃப், ஒண்டர்ஃபுல்லாக வந்திருக்கு செஃப்.
நான் பண்ணாலே ஒண்டர்ஃபுல்லு தாம்மா.
எத்தனை வருஷமாயா இதையே சொல்லுவீங்க, மாத்துங்க ஐயா.
சரி, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கான நேரமும் வந்தாச்சு.
நல்லா இடித்த சாதம் நல்லா வேக வச்சு அண்ட் வேற வேறையாக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் கொச கொசன்னு எடுங்க. அதை எடுத்து வச்சுட்டு இந்த கட்டி குழம்பு தலை மேலே போட்டு அதுக்கு பக்கத்தில் இந்த முட்டையை வச்சு பிசைஞ்சு அந்த பிசைஞ்ச சாதத்தில் கொஞ்சமாக மீனை புட்டு வச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் முட்டையும் வச்சு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபிக்கு அடிமையாயிடுவீங்க. அப்படி தான் அந்த ரெசிபிக்கு அடிமையான. ஸோ இதேமாரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from
Ramya and Saravanan.